நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிந்திருக்கும் நிலையில் தொகுதி கண்ணோட்டத்தில் நாம் இப்போது rahul gandhi போட்டியிடும் wayanad தொகுதி குறித்து பார்க்க போகிறோம். நாட்டின் நட்சத்திர அந்தஸ்து கொண்ட தொகுதிகளுள் ஒன்றாக திகழ்கிறது கேரளாவின் wayanad தொகுதி. இத்தொகுதியின் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினரான rahul gandhi மீண்டும் அங்கு போட்டியிடுவதுதான் அதற்கு காரணம். இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் அதன் பிரதமர் வேட்பாளராக rahul gandhi தேர்வு செய்யப்பட வாய்ப்பு அதிகம் என்பதால் இந்த wayanad தொகுதி கூடுதல் கவனத்தை பெற்றிருக்கிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கேரளாவில் உருவான புதிய நாடாளுமன்ற தொகுதியாகும் wayanad. ஈரநாடு, நீலம்பூர், வாண்டூர் உள்ளிட்ட ஏழு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய இந்த தொகுதி உருவானது முதலே congress கட்சிதான் வெற்றி பெற்று வருகிறது. இத்தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதிமூன்று லட்சத்து ஆறாயிரத்து நூற்று எழுபத்தி ஒன்பது ஆகும். ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர் எண்ணிக்கை அதிகம். கேரள மாநிலத்தின் வடக்கு எல்லையில் அமைந்திருக்கிறது wayanad மாவட்டம். இந்த தொகுதியின் பெரும்பாலான பகுதிகள் இந்த மாவட்டத்திற்கு உட்பட்டே வருகின்றன. கேரளா, கர்நாடகா, தமிழகம் ஆகிய மூன்று மாநிலங்களை இணைக்கும் பகுதி என்ற சிறப்பும் இதற்கு உண்டு. எங்கு நோக்கினும் மலை முகடுகள், பசுமை பள்ளத்தாக்குகள், வனப்பகுதிகள் என இயற்கை தாலாட்டும் அழகு சுரங்கமான wayanad நாட்டின் மிகச்சிறந்த சுற்றுலா தலங்களுள் ஒன்று. இதனால் விவசாயத்திற்கு அடுத்து சுற்றுலா தொழிலும் இங்கு முக்கிய வருவாய் ஆதாரமாக இருக்கிறது. இந்த தொகுதியில் இந்துக்கள் நாற்பத்தி ஐந்து சதவீதம் என்றால் இஸ்லாமியர் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒரு சதவீதம் ஆகும். கிறிஸ்தவர்கள் பதிமூன்று புள்ளி ஏழு சதவீதம் என்ற அளவிலும் இருப்பதால் சிறுபான்மை இனத்தவரை பெரும்பான்மையாக கொண்டிருக்கிறது wayanad தொகுதி. கடந்த முறை rahul gandhi உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அமேதி தொகுதியில் போட்டியிட்ட அதே நேரம் பாதுகாப்பு கருதி wayanad தொகுதியிலும் போட்டியிட்டார். அமேதி தொகுதியில் rahul gandhi தோல்வி அடைந்த வேளையில் அவருக்கு அரசியல் வாழ்வு கொடுத்தது wayanad. நம்பி வந்தவரை காப்பாற்றி கரை சேர்க்கும் விதமாக இங்கு rahul gandhiக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தனர் தொகுதி மக்கள். பதிவான வாக்குகளில் ஏழு லட்சத்து ஆறாயிரம் வாக்குகளை பெற்ற அவர் தன்னை யாரும் நெருங்க முடியாத அளவிற்கு சுமார் நான்கு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வாகை சூடினார். பிரதமர் modi தொடர்பான அவதூறு வழக்கில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதால் rahul gandhi எம்பி பதவியை இழந்தார். இதனால் சில மாதங்களுக்கு இத்தொகுதி காலியாக இருந்த நிலையில் நீதிமன்ற தீர்ப்பு மூலம் அவர் மீண்டும் எம்பி ஆனார். இதன் காரணமாகவும் இந்த தொகுதி நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. இந்தியா கூட்டணியில் congress, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் போன்றவை இடம்பெற்றிருக்கும் போதிலும் கேரள மாநிலத்தில் congress ஒரு அணியாகவும் இடதுசாரி கட்சிகள் மற்றொரு அணியாகவும் களத்தில் இருக்கின்றன. இந்த கட்சிகளுக்குள் இங்கு கூட்டணி அமையாததால் இவை எதிர் எதிர் துருவங்களாக மாறியிருக்கின்றன. rahul gandhiக்கு எதிராக இடது ஜனநாயக முன்னணி சார்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் anne raja களமிறக்கப்பட்டிருக்கிறார். அவர் கட்சியின் பொதுச் செயலாளரான டி ராஜாவின் மனைவி ஆவார். தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பே anne raja இங்கு தனது பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார். இவர்கள் இருவருக்கும் போட்டியாக இருக்கும் வகையில் மண்ணின் மைந்தராக கருதப்படும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் கே சுரேந்திரன் அந்த கட்சி சார்பில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். இங்கு வெற்றி பெற்ற பிறகு rahul gandhi அவ்வப்போது wayanad தொகுதிக்கு வந்து செல்வதால் தொகுதியின் செல்ல பிள்ளையாகவே அவர் வலம் வருகிறார். இதன் காரணமாகவும் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் முகமாக இருப்பதாலும் அவருக்கு இங்கு இந்த முறையும் ஆதரவு அமோகமாக இருக்கிறது. என்றாலும் கடந்த முறையை விட இந்த முறை அவருக்கு போட்டி கடுமையாக இருக்கிறது என்பதையும் பார்க்க வேண்டியுள்ளது. மேலும் இந்த தொகுதியின் மொத்த மக்கள் தொகையில் நாற்பது சதவீத அளவிலான பழங்குடி மக்களின் நீண்டகால பிரச்சனைகள் தீர்க்கப்படாதது பெரும் குறையாக உள்ளது. மலைப்பாங்கான பகுதிகளில் வசிக்கும் பல கிராமங்களுக்கு செல்வதற்கு இதுவரை சாலை வசதி செய்யப்படவில்லை. இது மட்டுமின்றி விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு உரிய விலை கிடைக்காதது, தொழில் வளர்ச்சியின்மை போன்ற மத்திய மாநில அரசுகள் சார்ந்த பிரச்சனைகளும் நிறைய இருக்கின்றன. தேர்தல் பிரச்சாரத்திற்காக மட்டும் இங்கு வரும் rahul gandhi இத்தனை நாள் எங்கே சென்றிருந்தார் என்ற கேள்வி கணைகளும் சரமாரியாக பாய்கின்றன. இந்த அதிருப்தி ஆளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மீதும் இருக்கத்தான் செய்கிறது. போட்டி கடுமையாக இருந்தாலும் இந்த முறையும் வெற்றி rahul gandhiக்குத்தான் என தொகுதியின் கள நிலவரம் எடுத்துச் சொல்கிறது. தற்போதைய அரசியல் சூழல், தொகுதி மக்களிடையே congress மற்றும் rahul gandhiக்கு இருக்கும் செல்வாக்கு ஆகியவற்றை வைத்து பார்க்கும்போது வாக்கு வித்தியாசம் சற்று குறைந்தாலும் அவர் வெற்றி பெறுவதில் சிரமம் இருக்காது என்றே தெரிகிறது. wayanad தொகுதியில் rahul gandhi போட்டியிடுவதன் மூலம் தேசிய அரசியலில் இந்த தொகுதி முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது. இதனால் நாடே எதிர்பார்க்கும் தொகுதிகளுள் இதுவும் ஒன்று என்றே பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம oh tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.